ஏய் அதே இங்க போடுறா.
வணக்கம். கடல் பயணத்தில் நான் உங்கள் விஜய். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த முறை வந்து நமக்கு வந்து தேராங்கண்ணி மீன்கள் கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன வலைய
மடி உள்ள பத்தி போதுடா சிங்கரால உள்ள பத்தி.
எல்லாத்தையும்
அப்படியே வலைய வட்டு வட்டு எடுத்துக்கியா? வட்டுடா.
இந்த ஒரு பொருள் நம்ம எடுத்து போட்டோம்னா அந்த இடத்துல நமக்கு ஃப்ரீயா வேலை இருந்தா
நல்லா பாடம் பண்ணு.
தர்றா காப்பி காப்பி அடி.
போய் ரேஸ் ரேஸ் வச்சிரு.
ஏய் ஏய் ஏய்,
ரேஸ் வச்சிரு, ரேஸ் வச்சிரு.
இந்தா.
டேங்குள்ள லைட் எரிய மாட்டேதா?
போட்டு வச்சுக்கோ.
ஏய் வாய் தட்டி விட்றே.
தெரியுதா? அப்புறம் சுத்தி போடு. மேல இருக்கு, நீ கீழே
மேல இங்க ஏணி போட்டு தான்டா மேல ஏறனே.
போட்டதுக்கு பக்கத்துலன்னு சொன்னீங்க. பக்கத்துல எல்லாம் சுத்த போடுறா. ஆமா,
வலையில மேல
அதான் தீ போடுறே.
ஏய் அதுக்கப்புறம் நீ வாங்கி நீ வாங்கி இங்க வாங்கிடுறே.
அதான் இந்த தீ போடு, தீ போடு.
கவர் இங்க தூக்கி போடு. ஏய் கவர் நீ மட்டும் தூக்கி போடாத.
ஏய் அதே இங்க போடுறா.
அதே தூக்கி போடு. மடிய உதறிடா.
வேற பண்ணி அப்படியே காதுக்குள்ள முடியாது தலைவரா. ஆ
படியா சுத்திரு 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 வந்துரு.
லைட்டா சைடுல தான் சொன்னானுங்க.
ஏய் குருவி கிடக்கு. அவுத்துறாடா.
இது வந்து நமக்கு வந்து செக்கல்பாடு வந்து கிடைச்ச மீன்கள்.
ஆ.
இது வந்து இதில் இருக்கிற மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமான மீன்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த தேராங்கண்ணின்னு சொல்லக்கூடிய மீன், நெத்திலி மீன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குச்சி கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நெத்திலியை தான் வந்து கருவாடு பண்ணுவாங்க. அதுதான் இந்த குச்சி கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் அதை விட பெரிய சைஸாக இருக்கும். இது வந்து தேராங்கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். இதோட விலையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கூடையோட விலை வந்து மூவாயிரரூவா இல்லை ரெண்டாயிரத்தி எட்நூறுவா எழுநூறுவா அந்த ரேஞ்சுக்கு இது நம்ம பகுதியில் விற்பனையாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனை பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து கிலோ இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கிலோ கணக்கில் வெயிட்டு போட்டு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூடையோட கணக்கு தான் வந்து விற்பனை செய்வாங்க. ஒரு கூடை வந்து சராசரியாக வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கிலோ வரைக்கும் இருக்கும், ஒரு கூடை இருக்கும். ஆனால் மீன் வந்து நே வந்து இந்த தெரியுது பாருங்க கூடை, அந்த கூடை தான் வந்து நம்ம சொல்கிற அந்த அளவு. இப்போ கையில் ஒரு மீன் வச்சுருக்காங்க, அது வந்து குழுவி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சரான மீன் வந்து. ஏன்னா பல்லெல்லாம் பயங்கர நீட்டாக இருக்கும். அது இல்லாமல் வந்து கடிச்சிது அப்படின்னா அது விடவே விடாது. ஒரு முறை அப்படி தான் வந்து ஒரு ஆளுக்கு கடிச்சு காலில் வந்து கட்டை விரலுக்கிட்ட கடிச்சிருச்சு. கடிச்சு விடவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம எப்படி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நூலை வந்து அந்த வாய் பகுதியில் மேலே கீழே ரெண்டு நூலை வந்து அந்த பல்லு இடையில போட்டு ரெண்டு இதையும் நல்லா நிமித்து தான் வந்து எடுத்தோம். அவ்வளோது அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கடிச்சுன்னா பிடிச்சிக்கும். பயங்கரமாக வலி உண்டாக்கும் அது கடிச்சிது அப்படின்னா. இந்த மீனை உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே நெத்திலி வந்து நெத்திலி தேராங்கண்ணி எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் செதை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசமே. அது இல்லாமல் இது வந்து கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு வந்து போகும் எப்போவுமே. ஏன்னா நெத்திலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறு தான் அதிகபட்சமாக ரேஞ்சு போகும். இது வந்து அதை விட அதிகமாக போகும். இது வந்து சின்ன வஞ்சிர மீன். என்ன மீன் வந்து இவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இது வந்து நம்ம வலையில் மாட்டிட்டு வந்த மீன். அது வந்து ஒரு பெரிய வஞ்சிர மீன். வலையில் மாட்டிட்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு போகிற ஸ்பீடுக்கு என்ன ஆகும்னா அந்த மீன் வந்து அப்படியே முறிஞ்சிரும். அதனால தான் அந்த மீன் வந்து அப்படி டேமேஜ் ஆகிருக்கு. அது வந்து எடுக்க மாட்டாங்க, விலைக்கு எடுக்க மாட்டாங்க. அது வந்து நமக்கு வந்து சமைச்சு சாப்பிட தான் அதை வந்து பயன்படுத்தலாம், மித்தபடி வேறு எதுக்கும் பயன்படுத்த முடியாது. அதுக்கப்புறம் இது கூட நமக்கு என்னென்ன மீன்கள்லாம் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து நமக்கு கட்டாப்பாறைன்னு சொல்லுவாங்க அதிக இடங்கள்ல. நம்ம இதில் வந்து தேலாப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா செதில்லாம் எதுவுமே இருக்காது. அப்படியே இருந்துச்சுன்னா ரொம்ப சின்னதாக நைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற மீன்களுக்கு உள்ள மாதிரி இது வந்து செதில் இருக்காது. இந்த மீன்லாம் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு தான் அதை வந்து கட் பண்ணணும். ஏன்னா வந்து தோலோட இது சமைச்சு சாப்பிட முடியாது. தோல் கொஞ்சம் சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப ரஃப்பாகிற மாதிரி இருக்கும். இது வந்து வலகண்ட பாறை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு முறை கொஞ்சம் அதிக அளவுக்கு நம்ம மீன் பிடிச்சி பிடிச்சிருக்கோம். அப்போ வந்து நம்ம வந்து இந்த மீனை வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். இதில் சின்னது இது ஒன்று ஒன்று இதில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து கருவாவல். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு விலை போகக்கூடிய மீன். இங்கே வந்து இப்போ எவ்வளோ விலை போயிட்டுருக்கு அப்படிங்கிற எனக்கு தெரியல. இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மீன். வாவல் மீன் வகையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம்லாம் இந்த மீனில் கிடையாது. ஒரு ரெண்டு வகையான மீன்கள் தான். ஒன்று கருப்பு, ஒன்று வெள்ளை. வெள்ளையிலே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கொஞ்சம் சாம்பல் கலர் கலந்த மாதிரி இருக்கும். அது வந்து ஐ வாவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோவே வந்து ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போகக்கூடிய மீன்கள் இது எல்லாமே.
இந்த மீனை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மொசக்கம் பாறை அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படின்னா இந்த வாவல் மீன் காமிச்சேன்ல, இதில் இந்த வெள்ளை வாவல் ஐ வாவல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் உள்ள மீன் இந்த மீன். இந்த மீன் வந்து அதிகபட்சமான விற்பனைக்கெல்லாம் வராது. ஏன்னா ஏன்னா இந்த மீன்கள் வந்து படகுல எதுலையோ கிடச்சிது அப்படின்னா இது வந்து கடல்லே சமைச்சு சாப்பிட்ருவாங்க. ஏன்னா இது கூட நம்ம வந்து சமைச்சு சாப்பிட தான் போகிறோம், அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அதிகபட்சமாக இந்த மீன்கள் வந்து விற்பனைக்கு வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி இந்த மீன் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பகுதியில் வந்து இது மொசக்கம்பாறை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து எல்லா மீன்களையும் வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த நெத்திலியும் தேராங்கண்ணி மீனும் தான் ரெண்டு கலப்பு அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையுமே பிரிக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா எல்லாம் சின்ன சின்ன மீன்களாக இருக்குல்ல. அது இல்லாமல் நெத்திலிலாம் நம்ம கையில் எடுக்கும் போதே வந்து பிரித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா லவ் பேர்ட்ஸ் தான் சொல்லுவாங்க, லவ் ஃபிஷ்னு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. எப்படின்னா ரெண்டு மீன், ரெண்டு பாறை மீன்கள் வந்து ஜோடியாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸில் கிட்டத்தட்ட ஒரு மீன் வந்து இருபத்தஞ்சி முப்பது கிலோ போடும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய மீன்கள் வந்து ரெண்டும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு ஜோடியாக. அது ஆரம்பத்தில் வீடியோ ஆர ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த மீன் ஒன்று எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு மீன் வந்து உள்ளுக்குள்ளே இருந்தது. அந்த மீன் ஒன்று ரெண்டுமே தனியாக எடுத்து போட்டது. இந்த வீடியோட கடைசியில் வந்து அந்த பாருங்கள், அந்த எவ்வளோ பெரிய மீன்கள், அது ரெண்டு பாறை மீனையும் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜோடியாக வந்து மாட்டிருக்கு. ஒரு நண்பர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நம்ம அந்த மீன் ஏலம் விடுறதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. மீன் ஏலம் விடுறத வந்து நம்ம எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம மீன் விற்பனை செய்யும்போது நம்ம வந்து போட்டில் தான் நம்ம இருப்போம். கீழே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து சத்தமாக இருக்கும். நம்ம மீன் ஏலம் விடுறது வந்து அவ்வளோ கிளியராக இருக்காது. ஏன்னா அதிகாலையிலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அப்படிலாம் அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா என்ன வந்து என்ன கேட்குறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து கிளியராகவே இருக்காது, புரியாது. அப்படியே நம்ம ஏலம் விடுறதை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே வந்து நம்ம ஏலம் விடுறதை எடுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அந்த மாதிரி நேரங்களில் வந்து நிறைய வேலை இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி டைமில் போய் நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து நம்ம போட் வந்துருச்சு அப்படின்னா மீன் விற்பனை செய்வோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா போட்டில் இருக்கிற வேலையை சரி பண்ணுவோம். அதோடு வந்து அந்த வலையெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருப்போம். அதனால் வந்து இதை தவிர்த்து நம்ம வந்து மற்ற இடங்களுக்கு வந்து நம்ம போகிற வந்து டைம் வந்து நமக்கு இருக்காது. ஏன்னா அவ்வளோ வேலைகள் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம இது சம்மந்தமாக வேறு ஒரு வீடியோ வந்து நம்ம போட முடியறதில்ல. எப்போதுமே பார்த்திங்கன்னா இந்த போட்டில் நடக்கிற விஷயங்கள் மட்டுமே நம்ம வந்து போட முடியுது. இதுக்கும் நமக்கு டைம் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் மீன் ஏலம் விடுற வீடியோ எடுத்து போடுறேன். இதுதான் நான் சொன்ன அந்த பெரிய பாறை மீன்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ரெண்டும் ஒரே முறை வந்து ஒன்றா கிடைச்சது.